மசாலா பூரி ரொம்பவே சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நைட்டே நான் பட்டாணியை ஊற வச்சுட்டேன். இப்போது மசாலுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஜாரில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு மூணு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி, கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, புதினா தழை எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போது அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போது பட்டாணியை நம்ம வேக போட்டுடலாம். கூடவே ரெண்டு உருளைக்கிழங்கையும் போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சீரகம், வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகணும். சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வணக்கிட்டு நாம் அரைச்சி வச்ச விழுதை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதோட கலரே பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகி இப்போ எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. சைடில் நம்ம பானிபூரியை வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு நான் கடையில் சின்ன சின்னதாக பானிபூரி அப்பளம் இருந்தது, அதை வாங்கி தான் நான் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். எனக்கு மீடியம் சைஸாக கிடச்சிச்சு. உங்களுக்கு பெரிய சைஸாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க. இப்போ நல்லா பானிபூரி புஸ்ஸுன்னு சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பானிபூரி அப்பளம் எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பூரி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம மசாலாவுக்கு தேவையான மிளகாய் தூள். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கிறதுனால கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போது வேக வச்ச பட்டாணி உருளைக்கிழங்கு நல்லா மேஷ் பண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கினதுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றி இப்போ நம்ம கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வர அளவு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ஓரளவு கிரேவி கன்சிஸ்டன்சி வரணும். பானிபூரிக்கு தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பிடவே நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாவது கெட்டியாக இருக்கணும். இப்போ பானிபூரி நல்லா வறுத்தெடுத்தாச்சு. இப்போது ஒரு கப்பில் நல்லா பானிபூரியை உடச்சி போட்டுக்கலாம். கூட பொடியாக நறுக்கின வெங்காயம், சாதா மிக்சரு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தூவிக்கோங்க. திரும்ப அது மேலேயே நான் திரும்ப பானிபூரியை உடச்சி போட்டுக்கிறேன். உடச்சி போட்டு இப்போது நாம் செஞ்சு வச்ச கிரேவியை அதில் ஊற்றிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.